வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்றைய அதிகாரம் அன்புடைமை. குறள் எழுபத்தொன்று. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். உரை: அன்பிற்குரியவர் துயர் கண்டு வரும் கண்ணீரை அடைக்கும் தாழ்வுண்டோ? குறள் எழுபத்தி இரண்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. உரை: அன்பில்லாதவர் எல்லாம் தமதென்பர், அன்புடையவர் தம் உடலும் பிறர்க்கென்பர். குறள் எழுபத்து மூன்று. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உரை: அன்போடு வாழும் வாழ்க்கையின் பயன் உடம்பிற்கும் உயிர்க்குமான தொடர்பாகும். குறள் எழுபத்து நான்கு. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. உரை: பற்றடையச் செய்யும் அன்பினால் வரும் நட்பு அளவற்ற சிறப்புடையது. குறள் எழுபத்தைந்து. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. உரை: இன்பமுடன் வாழும் சிறப்பை இவ்வுலகில் அன்புடன் வாழ்வதால் பெறுவர்.
குறள் எழுபத்தாறு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. உரை: அறத்திற்கே அன்பு துணை என்பர் அறியாதவர்கள், வீரத்திற்கும் அன்பே துணை.
குறள் எழுபத்தேழு. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். உரை: எலும்பில்லா புழு வெயிலில் காய்வது போல அன்பில்லாதவரை அறம் வாட்டும். குறள் எழுபத்தெட்டு. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்த்தற்று. உரை: மனதில் அன்பில்லாதவர் வாழ்க்கை பாலைவனத்தில் பட்டமரம் துளிர்ப்பது போன்றது. குறள் எழுபத்தொன்பது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. உரை: மனதில் அன்பில்லாதவர் உடலில் பிற உறுப்புகளால் என்ன பயன்? குறள் எண்பது. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. உரை: அன்புள்ளவரின் உடம்பே உயிருள்ளது, மற்றது எலும்பு மேல் தோல் போர்த்தியது.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.